Hello friends, மாதத்தின் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். நான் உங்கள் Parijatha Kumar, development officer S B I, Tambaram எல்ஐசியில் work பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எல்ஐசியில் லேட்டஸ்டாக வந்த ஒரு ChildPlan பற்றி பார்க்கலாம். LIC's AMRITBAL Plan number eight seventy four. இந்த பிளானோட டீடைல்ஸை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். பேசிக்லி இது ஒரு நான் linked plan. நான் லிங்க்டு பிளான் என்ன? இந்த பிளானுக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் எந்த ஒரு லிங்க்கும் கிடையாது. இது ஒரு நான் பார்ட்டிசிபேட்டிங் பிளான். வருஷம் வருஷம் போனஸ் டிக்ளேர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி பிளான். நம்ம எந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றோமோ அந்த அமௌண்ட் எக்ஸாக்டா அவங்களுக்கு கிடைக்கும். இதுல லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட்டும் இருக்கு, சிங்கிள் பிரீமியம் பேமெண்ட்டும் இருக்கு. அதே போல இது எக்ஸ்க்ளூசிவா சைல்டுக்குனே உள்ள ஒரு பிளான். இதுல மேஜர்லாம் எடுக்க முடியாது, சைல்டுக்கு மட்டுமே உள்ள ஒரு பிளான். பேசிக்கலா இந்த பிளான்ல சம் அஷ்யூர்ட் பாத்தீங்கன்னா மினிமமே டூ லேக்ஸ் தான். Minimum sum assured two lakhs, maximum எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். அதே போல டூ லேக்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா multiples of twenty five thousand தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதே டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் மேல போகும்போது மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே போல இந்த பாலிசி எடுக்கிறது என்ட்ரி ஏஜ் பாத்தீங்கன்னா மினிமம் தேர்ட்டி டேஸ் ஆன குழந்தைங்கலேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் உள்ளவங்க எடுக்கலாம். ஜென்ரலா நம்ம வந்து நைன்டி டேஸ் ஆன பேபிக்கு தான் கொடுப்போம். இந்த பிளான்ல தேர்ட்டி டேஸ் ஆன பேபிக்கு நம்ம கொடுக்க முடியும் இந்த பாலிசியை. மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜ் வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் தான். அதே போல இந்த பாலிசி மெச்சூர் ஆகணும்னா மினிமம் சைல்டுக்கு ஏஜ் வந்து எயிட்டீன் இயர்ஸ் இருக்கணும். எயிட்டீன் இயர்ஸ் இருந்தால் தான் இந்த பாலிசி மெச்சூர் ஆகும். மேக்ஸிமம் மெச்சூரிட்டி ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அதுக்கு மேல இந்த பாலிசியோட டேர்மை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. பாலிசியோட டேர்ம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிரீமியத்துக்கும் லிமிடெட் பிரீமியத்துக்கும் மாறும். சிங்கிள் பிரீமியத்துல மினிமம் டேர்ம் வந்து ஃபைவ் இயர்ஸ், மேக்ஸிமம் டேர்ம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இது எந்த வயசுல மினிமம் டேர்ம் எவ்வளோ மேக்ஸிமம் டேர்ம் எவ்வளோ எடுக்கணுங்கிறத ஒரு சார்ட்ல பார்த்தோம்னா உங்களுக்கு கிளியரா புரியும். இப்போ என்ட்ரி ஏஜ் ஜீரோ இயர்ஸ் எடுத்துக்கலாம். ஜீரோ இயர்ஸ்னா தேர்ட்டி டேஸ் ஆன குழந்தையிலேருந்து பாலிசி எடுக்கலாம்னு சொன்னோம் இல்லையா? தேர்ட்டி டேஸ் ஆன குழந்தைக்கு பாலிசி எடுத்தாங்கன்னா மினிமம் டேர்ம் அவங்க செலக்ட் பண்ண வேண்டியது கண்டிப்பா எயிட்டீன் இயர்ஸ் செலக்ட் பண்ணணும். அதுக்கு கம்மியாக அவங்களால செலக்ட் பண்ண முடியாது. மேக்ஸிமம் டேர்ம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜுக்கும் மினிமம் டேர்மும் மேக்ஸிமம் டேர்மும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேபிக்கு எடுக்கிறாங்கன்னா மினிமம் டேர்ம் பன்னெண்டு வருஷம் எடுக்கலாம், மேக்ஸிமம் டேர்ம் பத்தொன்பது வருஷம் எடுக்கலாம். இதுவே பதிமூணு வயசு குழந்தை எடுத்தாங்கன்னா மினிமம் டேர்ம் கண்டிப்பா ஃபைவ் இயர்ஸ் எடுக்கணும், மேக்ஸிமம் டேர்ம் டுவெல் இயர்ஸ் வரைக்கும் தான் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் பிரீமியத்தை பொறுத்தளவுல மினிமம் டேர்மும் மேக்ஸிமம் டேர்மும் இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட்ல மினிமம் டேர்ம் வந்து டென் இயர்ஸ், மேக்ஸிமம் டேர்ம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். இதையும் கிளியரா ஒரு சார்ட்ல பார்த்துடலாம். ஜீரோ இயர்ஸ்ல எடுக்கிறாங்க அப்படின்னா மினிமம் டேர்ம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் தான், மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். ரைட்டா? இதுவே ஒரு எயிட் இயர்ஸ்ல எடுக்கிறாங்க அப்படின்னா minimum term ten years, maximum term seventeen years.
இதுவே ஒரு நைன் இயர்ஸ் பேபிக்கு எடுக்கிறாங்க. குழந்தைக்கு எடுக்கும்போது அவங்களுக்கு maturity age minimum age eighteen சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனால நைன் இயர்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தா அது கண்டிப்பாக எடுக்க முடியாது. லிமிடெட் ப்ரீமியம் பேமெண்ட்ல மினிமம் டேர்ம் வந்து டென் இயர்ஸ் தான். டென் இயர்ஸ் கம்மியாக எடுக்க முடியாது. ஸோ இதில் எந்த டேர்ம் எடுத்தாலும் நம்ம டென் இயர்ஸ் டேர்ம் எடுக்க வேண்டியது கட்டாயமாக அவசியம். நைன் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டின் இயர்ஸ் வரைக்கும் டென் இயர்ஸ் டேர்ம் மட்டும் தான் எடுக்க முடியும். மேக்ஸிமம் டேர்ம் வந்து சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன் எது வேணாலும் அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். மினிமம் டேர்ம் டென் இயர்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். இதை மனசுல வச்சுக்கோங்க. ப்ரீமியம் பேமெண்ட் மெத்தடை வச்சு தான் நம்ம இதை ரெண்டு டைப்பாக பிரிக்கிறோம். ஒன்று சிங்கிள் ப்ரீமியமாக பிரிக்கிறோம், இன்னொன்று வந்து லிமிடெட் ப்ரீமியம் பேமெண்ட்டாக பிரிக்கிறோம். அந்த லிமிடெட் பேமெண்ட்ல பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் பாலிசியோட டேர்ம் இருக்கு. ஆனா அதுக்கு ப்ரீமியம் கட்டுற பீரியட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் கட்டலாம், இல்லை சிக்ஸ் இயர்ஸ் கட்டலாம், இல்லைன்னா செவன் இயர்ஸ் கட்டலாம். இந்த மூணு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. டென் இயர்ஸ் எடுத்தாலும் சரி, டென் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் எந்த டேர்ம் எடுத்தாலும் ப்ரீமியம் கட்டுற டேர்ம் வந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் இது மூணுல ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு ஷார்ட்டர் டேர்ம் தான் இந்த பாலிசியோட ஒரு அட்வான்டேஜா இதில் கொடுத்துருக்காங்க. அதே போல இதுல ஆப்ஷன்ஸ் வந்து லிமிடெட் பிரீமியத்துல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஆப்ஷன் ஒன், ஆப்ஷன் டூன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதே போல சிங்கிள் பிரீமியத்துல ஆப்ஷன் த்ரீ, ஆப்ஷன் ஃபோர்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இதெல்லாம் ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா புரியும். இப்போ அந்த சார்ட்டை பார்க்கலாம். இல்ல பிரீமியம் பேமெண்ட் மெத்தடை வச்சு ரெண்டு டைப்பா பிரிக்கிறோம். இதுல ஒன்னு வந்து லிமிடெட் பிரீமியம் பேமெண்ட், இன்னொன்னு சிங்கிள் பிரீமியம். ரெண்டு டைப்பா இதுல பிரிக்கிறோம். இதுல லிமிடெட் பிரீமியத்துல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, option one and option two. அதே போல சிங்கிள் பிரீமியத்துலயும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, option three and option four. இந்த ஆப்ஷன்ல எதுல வேறுபடுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், டெத் சம் அஷ்யூர்ட். அதாவது அவங்க இறந்து போகும்போது அவங்களுக்கு எவ்வளவு சம் அஷ்யூர்ட் கிடைக்குது அதை பொறுத்து தான் இந்த ஆப்ஷன்ல டிஃபரன்ஸ் வருது. Option one, option two, option three, option four. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஆப்ஷன் ஒன்ல பாத்தீங்கன்னா seven times of yearly premium or actual sum assured. இது ரெண்டுல எது அதிகமான அமௌண்ட்டோ அது அவங்களுக்கு டெத் பெனிஃபிட்டா கிடைக்கும். இதுவே ஆப்ஷன் டூல பாத்தீங்கன்னா ten times of yearly premium or actual sum assured. இந்த ரெண்டு அமௌண்ட்ல எது அதிகமா இருக்கோ அந்த அமௌண்ட் அவங்க இறந்து போகும்போது கிடைக்கும். இதுவே ஆப்ஷன் த்ரீல பாத்தீங்கன்னா one point two five times of single premium or actual sum assured. இந்த ரெண்டு அமௌண்ட்ல எது அதிகமா இருக்கோ அதுதான் அவங்களோட டெத் சம் அஷ்யூர்ட். இதுவே ஆப்ஷன் ஃபோர்ல என்ன பிரீமியம் பே பண்றாங்களோ அதுல டென் டைம்ஸ் வந்து அவங்களோட ரிஸ்க் கவரேஜா டெத்ல கிடைக்கும். இது முக்கியமான ஒரு பாயிண்டை பார்த்துக்கோங்க. Option one two three four இது வேரி ஆகுது எதுலன்னா சம் அஷ்யூர்ட் அண்ட் டெத்ல மட்டும்தான். இப்போ பிரீமியம் பேமெண்ட் மெத்தடை வச்சு என்னென்ன டைப் இருக்குன்னு பார்த்தோம். Single premium, regular premium plus age at entry, maturity age இதெல்லாம் பார்த்தோம். இருக்கிற ஆப்ஷன்ஸும் பார்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் வச்சு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிளானை இன்னும் டீட்டெயிலாக புரிஞ்சுக்க முடியும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏஜ் வந்து ஜீரோ இயர்ஸ் எடுத்துக்கலாம். ஜீரோ இயர்ஸ்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, முப்பது நாள் ஆயிருக்கணும். முப்பது நாள் ஆயிருந்தா அந்த குழந்தைக்கு பாலிசி எடுக்கலாம். சம் அஷ்யூர்டு ஒரு டென் லேக்ஸ் எடுத்துக்கலாம். பாலிசியோட டேர்ம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எடுத்துக்கிறோம். பிபிடி வந்து செவன் இயர்ஸ் எடுத்துக்கிறோம். அதான் மேக்ஸிமம் பிபிடி அலோடு, அதை எடுத்துக்கலாம். ஃபைவ் சிக்ஸ் செவன் மூணு டேர்ம் தான் இருக்குன்னு சொன்னேன். இதுல செவன் இயர்ஸ் எடுத்துக்கலாம்.
இதுல ப்ரீமியம் எவ்வளோங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுல ஆப்ஷன் டூல ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஆப்ஷன் டூல எவ்வளோ ப்ரீமியம்ங்கிறது பார்க்கலாம். இயர்லி ப்ரீமியம்னா one lakh twenty nine thousand eight ninety three வரும். ஆஃப் இயர்லி ப்ரீமியம்னா sixty six thousand one one six. இதே குவார்டர்லி ப்ரீமியம்னா முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. மந்த்லி ப்ரீமியம்னா eleven thousand one eighty four. இந்த ப்ரீமியத்தில் ஏதாவது ஒன்று பே பண்ணோம்னா பாலிசி கமென்ஸ் ஆகிடும். எவ்ரி இயர் பே பண்ணிட்டே வராரு. எத்தனை வருஷம் சொன்னோம்? மேக்ஸிமம் டேர்ம் வந்து செவன் இயர்ஸ் தான். ஆக்சுவல் டேர்ம் எவ்வளோ சொன்னோம்? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொன்னோம் இல்லையா? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டேர்ம்ல செவன் இயர்ஸ் மட்டும்தான் ப்ரீமியம் பே பண்றாங்க. ரிமைனிங் இருக்கிற பீரியட்லாம் ஒரு ரூபா கூட ப்ரீமியம் பே பண்ண தேவையில்லை. டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா சம் அஷ்யூர்டான டென் லேக்ஸ் பிளஸ் அது வரைக்கும் உள்ள கேரண்டி ரிட்டர்ன் அது ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ். மொத்தமாக சேர்த்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் தேர்ட்டி லேக்ஸ் கிடைக்கும். இந்த என்டையர் செவன் இயர்ஸ்ல அவர் பே பண்ண ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா only eight lakhs seventy thousand hundred தான் பே பண்ணியிருப்பாரு. வேறஸ் அவர் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா கிடைக்கும். அவர் கட்டினதை விட கிட்டத்தட்ட மூன்றரை மடங்குக்கு மேல அவருக்கு பெனிஃபிட்டாக கிடைக்குது இந்த பிளான்ல. சப்போஸ் ஒரு குழந்தையோட மேரேஜுக்காக பிளான் பண்றாங்கன்னா இந்த டேர்ம்ல எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாவது வயசுல கல்யாணம் பண்றதுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா அவங்க twenty five years term select பண்ணி வெறும் செவன் இயர்ஸ் மட்டும் பே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாவது வருஷத்துல எவ்வளவு கிடைக்கும்? டோட்டலா தேர்ட்டி லேக்ஸ் கிடைக்கும். இந்த அமௌண்ட்ல ஒரு ரூபா கூட குறையாது, எக்ஸாக்டா இந்த அமௌண்ட் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். சப்போஸ் அவங்க வந்து எஜுகேஷனுக்காக பிளான் பண்றாங்க, கரெக்டா ஒரு எயிட்டீன் இயர்ஸ் அவங்க காலேஜ் போகும்போது வேணும்னா அதுக்கு என்ன பண்றதுங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிள்ல பாலிசியோட டேர்ம் வந்து எயிட்டீன் இயர்ஸ் எடுத்துக்கலாம். ஆனா பிபிடி அதே செவன் இயர்ஸ் தான், செவன் இயர்ஸ் தான் பே பண்ண போறாங்க. செவன் இயர்ஸ் பே பண்ணி முடிச்சோன்னே அவங்களுக்கு பதினெட்டாவது வருஷத்துல அவங்க எடுத்த சம் அஷ்யூர்ட் எவ்வளோ? டென் லேக்ஸ் பிளஸ் அந்த பதினெட்டு வருஷத்துக்கு உண்டான கேரண்டி ரிட்டர்ன் அது பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் லேக்ஸ் ஃபோர் தௌசண்ட். டோட்டலா சேர்த்து twenty four lakhs forty thousand அவங்களுக்கு மெச்சூரிட்டியா கிடைக்கும். வேற இந்த செவன் இயர்ஸ்ல அவங்க பே பண்ண அமௌண்ட் பாத்தீங்கன்னா வெறும் பத்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் பே பண்ணியிருப்பாங்க. அதை விட ரெண்டரை மடங்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும். இதை வச்சு ஈஸியா அவங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லயோ மெடிக்கல் காலேஜ்லயோ சேர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாம்பிளுமே என்ன பார்த்தோம்? பார்ன் பேபிக்கு பாலிசி எடுக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எடுத்தா அவங்க மேரேஜ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், எயிட்டீன் இயர்ஸ் எடுத்தா அவங்க எஜுகேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தோம். ஆனா இப்போ எனக்கு வந்து ஒரு எட்டு வயசுல ஒரு பையன் இருக்கான், இல்லை ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு எஜுகேஷனுக்காக பிளான் பண்ணணும். அதுக்கு என்ன ப்ரொவிஷன் பண்றதுன்னா அதுக்கு நம்மள்ட்ட சொல்யூஷன் இல்லாம இருந்துச்சு. அதுக்கும் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி இதுல ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா வெறும் எயிட் இயர்ஸ் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, எயிட் இயர்ஸ் எடுத்து டென் இயர்ஸ் டேர்ம் கூட நம்ம எடுத்துக்கலாம். டென் இயர்ஸ் டேர்ம் எடுத்தா பிபிடி கட்டுறது வெறும் செவன் இயர்ஸ் தான் பண்ண போறாங்க. செவன் இயர்ஸ் மட்டும் பே பண்ணாங்கன்னா டென்த் இயர் அவங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்னா அவங்க எடுத்த ஃபுல் சம் அஷ்யூர்ட் பிளஸ் அந்த பத்து வருஷத்துக்கான கேரண்டி ரிட்டர்ன் ஒரு எயிட் லேக்ஸ் மொத்தமா சேர்த்து அவங்க பதினெட்டு லட்ச ரூபா கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி வந்து ஏர்லி ஸ்டேஜ்ல எடுக்கலனாலும் லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல ஒரு குழந்தைக்காக பாலிசி எடுக்கணும்னாலும் இந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அம்ரித் பால்ல சிங்கிள் பிரீமியமும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? சிங்கிள் பிரீமியத்துல இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ஜீரோ இயர்ஸ் எடுத்துக்கிறோம். பாலிசியோட டேர்ம் எயிட்டீன் இயர்ஸ் எடுத்துக்கலாம். மினிமம் சம் அஷ்யூர்ட் டூ லேக்ஸ் தான். ஸோ டூ லேக்ஸ் எடுத்துக்கிறோம். இதுல ஆப்ஷன் ஃபோர்ல எவ்வளவு ப்ரீமியம் வரும்னா அவங்களுக்கு one lakh eighty three thousand five forty four pay பண்ற மாதிரி இருக்கும். இதுவே ஆப்ஷன் த்ரீல பாத்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும். மற்றபடி பெனிஃபிட் வந்து சேமா தான் இருக்கும் கிடைக்கிற பெனிஃபிட். ஆனா ரிஸ்க் கவரேஜ் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் த்ரீல one point two five times risk coverage, option ஃபோர்ல டென் டைம்ஸ் ரிஸ்க் கவரேஜ். அது மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. பாலிசி சிங்கிள் பிரீமியம் பே பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆயிடுது. பாலிசியோட டேர்ம் எவ்வளவு சொன்னோம்? எயிட்டீன் இயர்ஸ் சொன்னோம் இல்லையா? எயிட்டீன் இயர்ஸோட முடிவுல அவங்க எடுத்த சம் அஷ்யூர்டான டூ லேக்ஸ் பிளஸ் அது வரைக்கும் உள்ள கேரண்டி ரிட்டர்ன் ஒரு two point eight eight lakhs மொத்தமா சேர்த்து four lakhs eighty eight thousand கிடைக்கும். டோட்டலா அவங்க பே பண்ண அமௌண்ட் எவ்வளோ? One lakh eighty three thousand five forty four தான் பே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய amount four lakhs eighty eight thousand கிடைக்கும். இது ஃபிக்ஸடாக கிடைக்கும். இந்த அமௌண்ட்ல ஒரு ரூபா கூட கம்மியாக கிடைக்காது. இதுதான் இந்த பிளானோட முக்கியமான அட்வான்டேஜ். அடுத்து இந்த பிளான்ல டெத் பெனிஃபிட் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். ஜென்ரலா சைல்டு பிளான்ல எப்போதுமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பாலிசி எடுத்து டூ இயர்ஸ், அதாவது பாலிசி எடுத்து டூ இயர்ஸ் ஆர் குழந்தையோட வயசு எட்டு வயசு இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எது முன்னாடி வருதோ அப்பையில இருந்தா ரிஸ்க் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் எது எப்ப ரிஸ்க் ஆனாலும் நேச்சுரல் டெத்னா அவங்களுக்கு sum assured, full sum assured plus அது வரைக்கும் உள்ள கேரண்டி எடிஷன் இது மொத்தமா சேர்த்து அவரோட நாமினிக்கு கொடுத்துருவோம். இது வரைக்கும் லிமிடெட் பேமெண்ட்ல உள்ள எக்ஸாம்பிள்ஸ், சிங்கிள் பிரீமியத்துல உள்ள எக்ஸாம்பிள், டெத் பெனிஃபிட் இது எல்லாமே பார்த்துட்டோம். இது இல்லாம வேற என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னா, இந்த பாலிசியில லோன் எடுத்துக்கலாம். அதுக்கு பேசிக்கலா எல்லா பாலிசியில இருக்கிற மாதிரி அதே கண்டிஷன் தான். Minimum two years full premium pay பண்ணிருக்கணும். சேம் சரண்டருக்கும் minimum two years premium pay பண்ணிருக்கணும். அதே போல பெய்ட் அப் சம் அஷ்யூர்டுக்கும் minimum two years payment pay பண்ணிருக்கணும். இதுல கிடைக்கக்கூடிய கேரண்டி எடிஷனை எத்தனை வருஷம் பே பண்றோங்கிறத பொறுத்து கேரண்டி எடிஷன் மாறும். அதுதான் ஒரு கிளியரா ஒரு சார்ட்ல பார்க்கலாம். இந்த பிளான்ல கேரண்டி எடிஷன் எவ்வளோ? எயிட்டி ருபீஸ் பர் தௌசண்ட் இல்லையா? இதுல இருக்கிறதே ரொம்ப minimum term five years, six years, seven years, அதுதான் மினிமம் டேர்ம். அதையுமே கட்ட முடியாம போகும்போது அவங்களுக்கு கேரண்டி எடிஷன் கொடுக்காம நிப்பாட்டக்கூடாதுங்கிறதுனால அவங்களுக்கும் டிமினிஷிங் வேல்யூல அவங்களுக்கு கேரண்டி எடிஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது செவன் இயர்ஸ் டேர்ம் எடுக்கிறாரு, ஆனா வெறும் சிக்ஸ் இயர்ஸ் தான் பே பண்றாருன்னா அவருக்கு எயிட்டி ருபீஸ் பர் தௌசண்ட், அதாவது எயிட் பர்சன்ட் பதிலாக ஒரு ஃபைவ் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், ஐம்பத்தெட்டு ரூபா பர் தௌசண்ட் ருபீஸ் இந்த மாதிரி கிடைக்கும். இதுவே ஃபைவ் இயர்ஸ் தான் பே பண்ணியிருக்காருன்னா அவருக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். இதுவே ஃபைவ் இயர்ஸ் டேர்ம் ஒருத்தர் பாலிசி எடுத்திருக்காரு, ஆனா ஃபோர் இயர்ஸ் தான் கட்டியிருக்காருன்னா அவங்களுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தான் கிடைக்கும், எயிட்டி ருபீஸ் கிடைக்காது.
ஆனா ஒண்ணுமே கொடுக்காம இருக்கிறது பதிலாக அவங்களுக்கு கேரண்டி அடிஷனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எப்போ நிப்பாட்டினோம்னா நமக்கு எவ்வளவு கிடைக்குங்கிறது கன்ஃபார்மா ஒரு அமௌண்ட்டை நம்ம கஸ்டமருக்கு சொல்ல முடியும். அதுதான் இந்த பிளான்ல முக்கியமான அட்வான்டேஜ். சப்போஸ் செவன் இயர்ஸ் எடுத்துட்டு சிக்ஸ் இயர்ஸோட நிப்பாட்டுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ரெடியூஸ்டு கேரண்டி அடிஷன் தான் கிடைக்குங்கிறத கிளியரா அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா ஃபர்தரா அவங்க இன்னொரு வருஷம் பே பண்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அதை கொஞ்சம் கிளியரா மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்து டேக்ஸ் எக்ஸம்ஷன். டேக்ஸ் எக்ஸம்ஷன் இதுல நாலு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? நாலு ஆப்ஷன்ல எடுத்தாலும் உங்களுக்கு TaxBenefit கிடைக்குமானா கிடைக்காது. இதுல option two and option four எடுக்கும்போது நம்ம செக்ஷன் எயிட்டி சிலையும் TaxBenefit என்ஜாய் பண்ணிக்கலாம். அதே போல டென் டென் டி டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஏன்னா ஆப்ஷன் டூ அண்ட் ஆப்ஷன் ஃபோர்ல மட்டும்தான் ten times of risk coverage இருக்கு இல்லையா? அதனால கண்டிப்பா ரெண்டு டேக்ஸ் பெனிஃபிட்டுமே நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் செட்டில்மெண்ட் ஆப்ஷன், அதாவது கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி டெத் பெனிஃபிட் ரெண்டையுமே வேணும்னா அவங்க இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல ஃபைவ் இயர்ஸோ டென் இயர்ஸோ இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இதுல இருக்கு. Rider benefit, premium waiver benefit rider, இந்த ரைடரும் இதுல அவைலபிளா இருக்கு. அடுத்து இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டான unique selling point of AMRITBAAL, இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். யூஎஸ்பி நம்பர் ஒன், இதுல guarantee reduction eight percent on sum assured கன்ஃபார்மா கிடைக்கும். எயிட்டி பர் தௌசண்ட்ங்கிறது it's nothing but eight percent on sum assured. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். யூஎஸ்பி நம்பர் டூ, ஜென்ரலா கேரண்டி அடிஷன் பாத்தீங்கன்னா என்ன டேர்ம் பாலிசி எடுக்கிறோமோ அதுல பிபிடி எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் தான் கேரண்டி அடிஷன் கொடுப்பாங்க. ஆனா இந்த பிளான்ல பிபிடி முடிஞ்சதுக்கு அப்புறம் பாலிசியோட டேர்ம் ஃபுல்லாவுமே நமக்கு கேரண்டி அடிஷன் கிடைக்கும். இது இந்த பிளான்ல இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். யூஎஸ்பி நம்பர் த்ரீ, இதை ஒரு பெஸ்ட் கிஃப்டா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பேரண்ட் அவங்க குழந்தைங்களுக்கோ இல்ல கிராண்ட் பேரண்ட் அவங்க கிராண்ட் சன் கிராண்ட் டாட்டருக்கோ கொடுக்கலாம். ஏன்னா எஜுகேஷனுக்கு என்ன அமௌண்ட் தேவைப்படும், இல்ல மேரேஜுக்கு என்ன அமௌண்ட் தேவைப்படும்னு எக்ஸாக்டா ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை கிரியேட் பண்றதுக்கு இந்த பாலிசியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் பாத்தீங்கன்னா ஜீரோ இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டின் இயர்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். எந்த ஏஜ்ல குழந்தை பதிமூணு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல பாலிசியோட டேர்ம் ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் சிங்கிள் பிரீமியம்ல ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் என்ன டேர்ம் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். சம் அஷூர்ட் டூ லேக்ஸ் மேலே எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணாங்கன்னா என்ன டேர்ம் அவங்க செலக்ட் பண்றாங்களோ அந்த டேர்மோட முடிவுல அவங்களுக்கு சம் அஷூர்டும் அந்த கேரண்டியேஷனும் ஃபிக்ஸடா கிடைக்கும். சப்போஸ் அவங்க எஜுகேஷனுக்காக பிளான் பண்றாங்கன்னா பதினெட்டு வருஷம் டேர்மும், இல்ல மேரேஜுக்காக பிளான் பண்றாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டேர்மும் அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ that அவங்க என்ன அமௌண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு கரஸ்பாண்டிங் அமௌண்ட்டுக்கு சம் அஷூர்ட் எடுத்தாங்கன்னா எக்ஸாக்டா அந்த அமௌண்ட்டை பதினெட்டாவது வருஷத்துல எஜுகேஷனுக்கோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ல மேரேஜுக்கோ அவங்களால கண்டிப்பா வாங்க முடியும். இது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். யூஎஸ்பி நம்பர் ஃபோர், இது ஒரு முக்கியமான பாயிண்டா நான் பாக்குறேன். ஏன்னா சப்போஸ் குழந்தைங்களுக்காக பாலிசி எடுக்கணும்னு நினைக்கும் போது ஒரு பார்ன் பேபிக்கு எடுக்கிறாங்க, இல்ல ஒரு வயசு ரெண்டு வயசுல பிளான் பண்றாங்கன்னா அவங்களுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுவே கொஞ்சம் வயசாயிடுச்சு, ஒரு அஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் ரொம்ப கம்மி தான். அதுவும் கரெக்டா அவங்களோட எஜுகேஷனுக்கு பதினெட்டாவது வயசுல வேணும்னு சில பேரண்ட்ஸ் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ப்ரொவிஷனே இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த ப்ரொவிஷனை கிரியேட் பண்ணிருக்காங்க. ஷார்ட்டர் டேர்மா டென் இயர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க.
அதுலேயும் ப்ரீமியம் கட்டுறது ஃபைவ் இயர்ஸ்லேயே கட்டி முடிச்சிட முடியும். ஸோ that கரெக்டாக அவங்க எயிட்டீன்த் இயர்ல கூட அவங்களோட பெனிஃபிட் வாங்கிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டை இந்த டைம்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது எல்லாருமே குழந்தைகளுக்கு சப்போஸ் மிஸ் பண்ணியிருந்தாலும் இப்போ அந்த குழந்தைக்கு அவங்களுக்கு பாலிசி எடுக்கிறதுக்கான கரெக்டான ஒரு பாலிசியை இதை லான்ச் பண்ணியிருக்காங்க எல்ஐசியில். இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நிறைய பாலிசி உங்களால் வாங்க முடியும். Happy selling, all the best.